அன்பு எனும் பேராற்றலானது கடலென திரண்டு இருக்க, கருணை எனும் வெண்ணெய் பாற்கடலிலிருந்து கடைந்தெடுக்கப்பட, காருண்யம் எனும் எரிபொருளே எங்கும் ஒளியனை பெருக்கிடும் உன்னத ஆற்றலாக மலர்ந்திருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணராக எமை போற்றி துதிக்கும் அன்பு மானுடர்களே, கலியுகத்தின் எல்லையில் ஒருபுறம் அதர்மம் ஓங்கிட, மறுபுறம் தர்மர்மம் தழைத்திட, இரு வேறு ஆற்றல்களுக்கு இடையே சத் எனும் ஆற்றல் பெருகிடும். இத்தருணத்தில் பெருகிய சத் எனும் ஜீவ ஆற்றல்களே சத்தியயுகத்தின் ஜீவாதாரமாய் திகழ்ந்திடும். மனிதர்கள் தங்களுடைய சுதர்மம் யாது என்றே உணர்ந்து இயங்கிடல் வேண்டும். சுயதர்மம் எனப்படும் சுதர்ம நிலை குன்றினால் அதர்மமே ஓங்கிடும். ஒவ்வொருவரின் சிரசினிலும் தர்மமும் அதர்மமும் கூடியே நிலைத்திருக்கும் சத்தியயுகம் எனும் காலச்சூழலில் இப்பூவுலகினை சூழ்ந்து உன்னதமான ஈச ஆற்றலான பாதரசத்தின் ஆற்றல் ஓங்கியே நிலைத்திருக்கும். அதன் மூலம் மானுடர்களின் சிரசினிலும் காந்த ஆற்றலும் ஒளியும் பெருகியிருக்கும். 60 நாழிகைகளைக் கொண்ட ஒரு தினமதிலே முதல் 15 நாழிகைகளுக்கு பாதரச ஆற்றலே ஓங்கியிருக்கும். இரண்டாம் 15 நாழிகைகளுக்கு தாமிர ஆற்றல்கள் ஓங்கியிருக்கும். மூன்றாம் 15 நாழிகைகளுக்கோ தங்க ஆற்றல்கள் மேலோங்கியிருக்கும். இறுதி 15 நாழிகைகளுக்கு வெள்ளி எனும் கனிம வள ஆற்றல்கள் ஓங்கியிருக்கும். இதுவே இயற்கை வகுத்த நியதியாகும். அதனைப் போன்றே ஈசனார் எனும் பரபிரம்மத்தின் ஆற்றல்களும் சத்தியயுக கால அங்கத்தினை 4 கனிமவள ஆற்றல்களாகவும் அதன் தன்மைகளாகவுமே ஏற்றிருக்கும். சத்தியயுகம் என்பது பாதரச ஆற்றல்களை ஏற்றிருக்க, திரேதாயுக காலம் என்பதோ தாமிர ஆற்றல்களை வீரியமாய் ஏற்றிருக்கும். துவாபரயுக காலமோ தங்க ஆற்றல்களை ஏற்றிருக்க, கலியுகமோ வெள்ளி எனும் கனிம ஆற்றலினால் வீரியமாய் இயங்கிடும். வெள்ளி எனும் கனிம ஆற்றல்களே கங்கையாகவும் சந்திரனாகவும் உருகொண்டும் நிலைக்கின்றது. கலியுகத்தின் எல்லையில் வெள்ளி எனும் கனிமவள ஆற்றல் அதீதமாய் தனது ஆற்றலை பொழியும். ஸ்ரீ மகா காலேஸ்வரராக வெளித்தோன்றியுள்ள ஈசன் கங்காதரனாகவும் சந்திரசேகரனாகவும் அறியப்படுகின்றார். வெள்ளி கனிம ஆற்றலையே இவை குறிக்கின்றது. தனது ஆற்றலை பயனுறுத்தி மனிதர்களின் சிரசினில் ஓங்கியிருக்கும் அதர்ம ஆற்றல்கள் எனப்படும் அணுக்களின் அமில கழிவுகளை நீக்கியே அருளிடுவார்.
ஸ்ரீ மகாகாலேஸ்வரரின் இயக்கத்திற்கு யாமும் உறுதுணையாய் செயல்புரிகின்றோம். மகா அகத்திய ரிஷிகளோ காலேஸ்வரரோடு ஐக்கியமடைந்தே செயல்புரிகின்றார். ஆதிபராசக்தியின் ஒடுக்கம் என்பது ஓர் பூரணத்துவம் வாய்ந்த செயலாகும். இத்தருணத்தில் சக்தி ஒடுங்கியதன் மூலம் சிவம் பெருகியது என்றே உணர வேண்டும். வெள்ளி எனும் கனிமம் மானுட சிரசினில் உள்ள அணுக்களின் அமில கழிவுகளை பூரணமாய் அழிக்க வேண்டும் எனில் தூய பாதரசமும் கலப்புற வேண்டும். அதன் பொருட்டே பரமாத்மாவின் மூல மைய பாதரசமே உருண்டு திரண்டு இயங்கிட முற்படுகின்றது. மானுடர்களின் சிரசுகளில் உள்ள அமில கழிவுகளை நீக்கிடவே தூய பாதரசம் வெளிப்படுகின்றது. இருவேறு யுக காலங்கள் கலப்புறும் தருணத்தில் எண்ணற்ற ஆற்றல் கலப்புகள் நிகழ்ந்தேறிடும். இருவேறு சதுர் யுகங்களின் கலப்பு என்பதே இத்தருணத்தில் நடைபெறுகின்றது. எனில் எத்தகைய ஆற்றல் கலப்பு நிகழ்ந்தேறிடும் எனும் சத்தியத்தினை அனைவரும் உணர வேண்டும். ஓர் இயக்கம் ஒன்று நிகழ்தையில் அதற்கு உரித்தான பலன் என்பது கிட்டுவது போன்றே அவ்வியக்கம் நிறைவடைந்தவுடன் கழிவுகளும் பெருகிடும் என்பதே சத்தியமாகும். சத்தியயுகம் உதிக்கத் துவங்கியுள்ள இத்தருணத்தில் கலியுகத்தின் எஞ்சிய கழிவுகளை சில மானுடர்களே ஏற்க வேண்டும். ஏனெனில் சத்தியயுகம் உதிக்கையில் உருவாகும் நற்பலன் எனப்படும் பாதரச ஆற்றலை அன்பு ஆன்மாக்கள் தவம் ஏற்று பெறுகின்றனர். எனினும் கழிவுகளை எவரும் ஏற்றுவிட முனைவதில்லை. அத்தகைய நச்சு கழிவுகளை ஏற்று துன்பங்களையும் மனம் உவந்து ஏற்றுவிட சில பல ஆன்மாக்கள் இறைவனால் படைக்கப்படும். அத்தகைய ஆன்மாக்களே இத்தருணத்தில் பாதாள லோகம் நோக்கி பயணிக்கின்றனர். சத்தியம் என்பது யாதெனில், எவரெல்லாம் பாதரச தோஷங்களையும் நச்சுகளையும் ஏற்று கழிப்பதற்காக இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் என்பது குறித்த சத்தியத்தினை அறியாது மாயையில் வீழ்ந்து எண்ணற்ற ஆன்மாக்கள் பாதாள வாழ்வினை வரவேற்று ஏற்கின்றனர். இறைவனின் இயக்கத்தினில் எத்தருணத்திலும் தவறுகளே நிகழாது என்றும் பாதாள வாழ்வினை ஏற்று யுகமாற்ற இயக்கங்களினால் உருவான கழிவுகளையும் ஏற்பதற்காகவே சில உயர் ஆன்மாக்களும் பிறவி மேற்கொள்வர் என்பதே சத்தியமாகும். எனினும் பாதாள வாழ்வினை ஏற்க இயலாத பல ஆன்மாக்கள் மாயையினால் ஈர்க்கப்பட்டு சத்தியம் உணராது பாதாளம் நோக்கியே பயணிக்கின்றனர். அவர்களை மீட்பதே ஈசனின் கடமையாகும். கலியுக சாஸ்திரம் எனும் உன்னத காவிய நூலானது ஏன் இத்தருணத்தில் மலர்ந்துள்ளது எனில், சத்தியயுகம் மலரத் துவங்கியுள்ள காரணத்தினால் பற்பல மானுட ஆன்மாக்கள் இறைவனோடு ஐக்கியமடைய வேண்டும் எனும் சத்தியத்தினை எடுத்துரைப்பதற்கே என்று உணர வேண்டும்.
பல மானுட ஆன்மாக்கள் உறக்க நிலையினில் வீற்றிருக்கும், மாயைகளினால் சூழப்பட்டிருக்கும். அவற்றிற்கு விழிப்புணர்வினை நல்கினால் தனது பிறவியின் நோக்கம் உணர்ந்து இறைவனை நாடியே செயல்புரிந்து விடுதலை அடைந்து விண்ணேறிடுவர். எத்தகைய விழிப்பு நிலையினையும் ஏற்காது உறுதியாய் தீயவற்றை மாத்திரமே ஈர்த்து தனது எரிபொருளாக பெறுபவர்களே பாதாள வாழ்விற்காக படைக்கப்பட்டவர்களாவர். எனில் அனைத்து ஆன்மாக்களும் விழிப்புற்று விண்ணேற வேண்டுமென்றே பிரார்த்தித்து ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை பாராயணம் புரிகின்ற தருணத்தில் மாயைகள் விலகிவிடும். ஆதி விளக்கு எனும் உன்னத கருவியோ எளிதாய் மாயைகளை நீக்கி ஆன்மாக்களை ஈர்த்தணைக்கும்.
ஸ்ரீ கிருஷ்ணராகிய யாம்
உருவாக்கியே அருளியுள்ள கலியுக சாஸ்திரமும் பற்பல ஆன்மாக்களை விழிப்புறச் செய்து விண்ணேற்றிடும். அனைத்தினையும் கடந்து இறுதியில் விண்ணேறாத ஆன்மாக்கள் பாதாள வாழ்வினை ஏற்றிடுவர். பாதாள வாழ்வை ஏற்பதற்காகவே படைக்கப்பட்ட ஆன்மாக்களை கடந்து வேறு எந்த ஒரு ஆன்மாவும் எல்லை கடந்துவிடலாகாது என்றே அனைத்து தெய்வங்களும் கூடியே செயலாற்றுகின்றனர். போர்க்கலை அறிந்தவர்களே போரினில் வெற்றி பெற இயலும். உங்களுடைய சிரசினில் உள்ள மையப்பகுதியில் 10 வட்ட அணுக்களே உருவாக இயலும். நரம்பிழைகளும் குருதியும் அவற்றிற்கு உதவிடும். 11ஆம் வட்டம் என்பது உருவானால் சிரசின் மையத்தில் வெற்றிடமற்ற காரணத்தினால் நரம்புகளில் சிக்கல்கள் உருவாகும். அணுக்களின் அடர்தன்மையினால் சிரசுகளில் பற்பல கொடிய நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். இறைவனால் உருவாக்கப்பட்ட தனித்த ஆன்மாக்களே தங்களது சிரசுகளில் அதீத வெற்றிடம் பெற்றிருப்பர்.
11ஆம் வட்ட நரம்பிழைகளும் உருவாகிடும்.
ஏனையோருக்கு சிரசினில் பெரு வெடிப்புகள் நிகழ்ந்துவிடும். எனில் அனைவரும் சத்தியம் உணர்ந்து விண்ணேறிட முற்படுங்கள். இப்பூமியில் பரந்து விரிந்து செயல்புரியும் மானுடர்களின் எண்ணிக்கையில் 1 லட்சத்திற்கு ஒருவரே பாதாள வாழ்வினை ஏற்று யுகமாற்ற இயக்கத்தினால் உருவான அமிலக் கழிவுகளையும் ஏற்று பாதாளலோகம் நோக்கியே பயணிக்க வேண்டும் என்பதே இப்பிரபஞ்ச நியதியாகும். அவ்வகையில் விலங்கினங்களும் பறவைகளும் தாவரங்களுமே கூட வெகு சில உயிர்களே பாதாளம் சென்றிட இயலும். ஏனைய உயிர்கள் யாவுமே விரைந்து விண்ணேறிடல் வேண்டும். அதனை உணராது நிலைக்கும் ஆன்மாக்களை விழிப்புறச் செய்து விண்ணேற்றிடவே தெய்வங்கள் முனைகின்றனர்.
ஸ்ரீ மகாகாலேஸ்வரரின் இயக்கம் மலரத் துவங்கியுள்ள நிலையில் அனைத்து ஆன்மாக்களுமே எளிதாய் விழிப்படையும். ஈச ஆற்றலால் ஈர்க்கப்படும். எனினும் சத்தியமுணர்ந்தவர்கள் அனைவருக்கும் எடுத்துரைக்க வேண்டும். பாதாள வாழ்விற்காகவே படைக்கப்பட்ட ஆன்மாக்களைக் கடந்து ஏனைய ஆன்மாக்கள் விழிப்புறவே யாம் எண்ணற்ற சத்தியங்களை இத்தருணத்தில் கலியுக சாஸ்திரத்தின் மூலம் எடுத்துரைத்துள்ளோம்.
படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரும் ஈசனால் காக்கப்படும் என்பதே சத்தியமாகும்.
எனினும் ஆன்மாக்கள் துன்ப நிலையினை ஏற்காது காக்கப்படல் வேண்டும் என்பதே அதிமுக்கிய செயலாகின்றது. ஒவ்வொரு மனிதரும் தங்களுடைய கர்ம வினைகளை ஏற்று கழிப்பது முறைமையாகும். யுகமாற்றங்களின் மூலம் உருவாகும் கழிவுகளை தெய்வங்களே தகுந்த முறையினில் நீக்கிடுவர். பாற்கடலின் விஷமதனை நீலகண்டரே ஏற்றது போன்று மகா காலேஸ்வரரே இத்தருணத்தில் ஆதி மகா விளக்குகளில் குடிகொண்டு பாதரச ஆற்றலாய் வெளிப்பட்டு ஆன்மாக்களை காத்து ரட்சித்திடுவார். அனைவரும் தங்களது உணர்வு நிலைகளை ஏற்று செயல்புரிவதே உத்தமமாகும். அறிவு என்பது எளிதாய் மாயையில் விழுந்துவிடும். புலன்கள் ஐந்தும் அறிவினால் இயக்கப்படாது உணர்வு நிலைகளினால் இயக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அன்பு நிறைந்த மானுடர்களே, அன்பு எனும் அருட்செல்வத்தினையும் கருணை எனும் பேராற்றலையும் பொழியவே யாம் காத்துள்ளோம் என்றே உணருங்கள். இப்பூமியில் அனைத்து இயக்கங்களும் இறைவனால் வெகு சீராய் நிகழ்கின்றது எனும் சத்தியத்தினையும் உணருங்கள். எனினும் எந்த ஒரு செயலை ஆற்றுவதற்காக நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்கள் எனும் சத்தியத்தினை உணர்ந்து செயல்புரிய வேண்டும். உங்களது உணர்வுகளை மாத்திரமே ஏற்று இயங்கிட அறிந்து கொண்டால் அனைத்தும் நலமே. புலன்களின் ஒடுக்கமே உணர்வு நிலைகளை ஓங்கச் செய்திடும். உணர்வு ஒன்றே உத்தம வழித்தடத்தினையும் உணர்த்திடும். கலியுக சாஸ்திரமும் இத்தருணத்தில் உதிக்க வேண்டும் என்பதும் இப்பிரபஞ்ச நியதிகளுக்கு உட்பட்டதே. அனைத்தும் இறை சக்தியால் துல்லியமாய் நிகழ்த்தப்படும் என்பதே சத்தியமாகும். உங்களுக்கு வகுக்கப்பட்ட வழித்தடத்தினை உணர்ந்து வாழ்ந்திட அறிந்திடுங்கள். அன்பு எனும் மூலத்திலிருந்து உதிக்கின்ற ஒவ்வொரு உணர்வுகளும் உங்களை சீராய் வழிநடத்தும். சத்தியத்தினை உணர்ந்து உன்னத வாழ்வினை ஏற்று மலர்ந்திட ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பு நிறைந்த பூரண ஆசிகள்.